ஒவ்வொரு சிற்பங்களுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும், இல்ல அதுக்கு பின்னாடி நிறைய புராண தகவல்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிற்பம் தான் நீங்க பார்க்கக்கூடிய இந்த சிற்பம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து அவங்க மார்பு இது. இந்த மார்புல வந்து ஒருத்தர் வந்து பால் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம கண்ணன். கண்ணனை அழிக்கிறதுக்காக அம்சன் என்ன பண்ணுவாருன்னா நிறைய பேர் அனுப்புவாரு. அதுல அரக்கியோட பேர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பூதனை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணனுக்கு வந்து பால் கொடுக்குற மாதிரி அப்படி நடிப்பாங்க. கண்ணன் என்ன பண்ணுவாருன்னா அவர்கிட்ட வந்து பால் குடிக்கிற மாதிரி நடிச்சு அதுக்கடுத்து அவரை வந்து வதம் செய்வாரு. இதுதான் அந்த காட்சி. இது கண்ணனோட நண்பர் வந்து பின்னாடி அந்த மரத்துல இருந்து இந்த காட்சியை வந்து பாக்குற மாதிரியான ஒரு அமைப்புல வந்து இதை செஞ்சிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், கண்ணன் வந்து அந்த அந்த மார்பகத்தை பிடிச்சு குடிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம அந்த அரக்கியோட முகத்தை பாருங்க, இப்படி பல்லெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த சிற்பம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து கிருஷ்ணன் கோவில் செல்லும் சாலையில பிள்ளையார் நத்தம் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு வழிப்போக்கர் தங்கும் மண்டபத்துல இருக்குது. இந்த மண்டபத்தோட தற்போதைய நிலைமை இப்படிதான் இருக்குது, அழியக்கூடிய தருவாயில. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த மண்டபத்தை காப்பாற்றக்கூடிய அந்த ஒரு ஷேரா இருக்கணும் அப்படின்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க.